சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நேற்று நாம் தமிழர் கட்சி அவருடைய வீட்டுக்கு வந்து போலீஸ் அவங்க வந்து நோட்டீஸ் விட்டுருக்காங்க. விஜயலட்சுமி வழக்குக்காக வரலன்னு நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நோட்டீஸ் சீமான் வீட்டில் ஒட்டியது காவல்துறையினுடைய கடமை. அதை காவலர்கள் முன்பே கிழித்தெறிந்தது அப்பட்டமான அராஜகம். கடந்த காலத்தில் என் வீட்டில் 53 நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் என்னுடைய மனைவி தன்னுடைய அளிக்கப்பட்ட கடமையை செய்கிறார்கள். அதை சீமான் தரப்பு ஒத்துழைத்திருக்க வேண்டும். ஒத்துழைக்கவில்லை, கிழித்து எறிந்தார்கள். அங்கே பாதுகாப்புக்கு என்று இருக்கிற நபர் துப்பாக்கி வைத்திருக்கிறார்.
அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க ஐயா,
இல்ல, துப்பாக்கி வைத்திருப்பதற்கு அவருக்கு அனுமதி இருக்கிறதா?
லைசன்ஸ் வச்சிருக்காங்க.
அனுமதி இருக்கிறதா? அப்படி என்றால் இந்த துப்பாக்கி அவன் காவல்துறையின் மீது பிரயோகிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றெல்லாம் காவல்துறை சந்தேகப்படுமானால் அந்த சந்தேகத்திலே நியாயம் இருக்கிறது. அவரை தாக்குவதற்கு எத்தனிக்கிற பொழுதுதான் கைது செய்கிறார்கள். குண்டுக்கட்டாக தூக்கி வண்டிக்குள்ளே காவல்துறை ஒரு பலப்பிரயோகம் செய்தான் அவர் உள்ள தள்ள வேண்டியது இருக்கிறது. நண்பர் சீமான் கட்சி தொடங்கிய காலகட்டத்திலே இவன் ஒரு தமிழ் பாசிஸ்ட் என்று நான் சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது அவர் பாசிஸ்ட் என்பதை நிரூபித்திருக்கிறார்.
ம்
தர்மபுரியில் இருந்து கொண்டு ஒரு ஓநாயை போல குரைக்கிறார். கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா பார்த்துக் கொள்வோம் என்று இன்றைக்கு சவால் விடுகிறார்.
ம்
பிரபாகரனுடைய மகன் பாலச்சந்திரன், அவன் துடிக்க துடிக்க கொல்லப்பட்டான். இவன் தன்னை பிரபாகரன் மகன் என்று சொல்லிக் கொள்வதன் மூலம் எதை சாதிக்க விரும்புகிறார் என்று மக்கள் கேட்கிறார்கள். பிரபாகரனுக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஆனா அவரோட ஆமக்கறி எல்லாம் சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்காரு ஐயா.
அதான் அப்படி ஆமக்கறி சாப்பிட்டேன், புகைப்படம் எடுத்த எல்லாமே ஹம்பக் என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது.
ஆனா அதை பத்தி அவர் எந்த டீட்டெயிலுமே வெளியே சொல்ல, இது உண்மைதான் போய்.
இல்ல, அதை சொல்றதுக்கு அப்படி எதுவும் இல்லை.
ம்
பிரபாகரனுடைய அண்ணனுடைய மகன் கார்த்திக் என்று கருதுகிறேன்.
ம்
அவர் தம்பி மேதகு பிரபாகரனுக்கு இவரை தெரியவே செய்யாது. இப்படி ஒருவர் வருகிறார் என்கிற தகவலும் அவருக்கு சொல்லப்படவில்லை. ஒரு கண்மூடி கண் திறப்பதற்கு ஒரு 5 நிமிட பக்கத்தில் ஒரு புகைப்படம் எடுத்தார்.
ம்
இவன் பெரிய மோசடி பேர்வழி என்பதை விடுதலை புலிகள் உணர்ந்து கொண்டார்கள். அந்த பிரபாகரனுடைய அண்ணன் பையனை அவங்கடக்கா காப்பிலிப்ப அப்படின்னு சொல்லி
ம்
உலகம் மிகவும் மதிக்கின்ற, எனக்கு தெரிந்த வரலாற்றில் நிகரற்ற வீரனாக களமாடிய தம்பி பிரபாகரன் அண்ணன் மகனையே இவன் கொச்சைப்படுத்துகிறான் என்றால் இவனுக்கு அழிவு ஆரம்பமாகிவிட்டது என்று அன்றைக்கே நான் உணர்ந்து கொண்டேன். சுவிஸில் இருக்கிற விடுதலை புலிகளின் கூட்டமைப்பு
ம்
நாங்கள் இதை விரும்பவில்லை என்று சொன்னது மட்டுமல்ல, தந்தை பெரியாரை பிரபாகரனை எதிர் திசையில் நிறுத்துகிற இந்த மலிவான அரசியலை நாங்கள் விரும்பவில்லை. பெரியார் சொன்ன தத்துவங்களை நடைமுறைப்படுத்துவதில் மேதகு பிரபாகரன் உறுதியாக இருந்தார் என்று அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே சீமானுடைய மட்டமான, மலிவான, இழிவான, ஈனத்தனமான அரசியல் ஒரு முடிவுக்கு வந்து விட்டதில் Tamilnadu மக்கள் மகிழ்ச்சி அடையலாம்.
ஐயா, அந்த நோட்டீஸ் வந்து அவங்க கிழிச்சது ஓகே, அது அவங்களோட உரிமை. ஆனா அந்த போலீஸ்காரர் வந்து அந்த வாட்ச்மேன் அவர் வந்து தரதரன்னு இழுத்துட்டு போறாங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்கீங்க?
இல்ல, வாட்ச்மேன் காவல்துறையை அனுமதித்திருக்க வேண்டும்.
ம்.
வாட்ச்மேன் அதற்கு தடையாக இருந்தார். அப்பொழுது இதெல்லாம் சொல்லி முன்னேற்பாடு செய்த ஒரு நாடகம். அந்த நாடகத்திற்கு முடிவு கட்டுவதற்கு காவல்துறை இந்த கடமையை செய்திருக்கிறது. ஒரு காவலாளியின் மீது தனிப்பட்ட பகை பாராட்ட வேண்டிய அவசியம் காவல்துறைக்கு வரவில்லை. நண்பர் Seeman அத்துமீறி இருக்கிறார். அராஜகத்திற்கு ஆலவட்டம் சுற்றுகிறார். அவர் போட்ட தப்பு தாளங்களுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு அவரை நம்பியிருந்த சகாக்கள் எல்லாம் இன்றைக்கு முடிவெடுத்து விட்டார்கள். ஆகவே சீமானுடைய கட்சிக்கு விரைவில் ஈமச்சடங்கு நடக்கும். இறுதி ஊர்வலத்திற்கு ஆள் இருக்காத ஒரு நிலைமை வரும்.
கடந்த பேட்டியிலே நீங்க சொல்றீங்க நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் காளிமாவை வந்து வெளியேறி இருக்காங்க, வெளியேறுவாங்க நீங்க சொன்னீங்க. ஆனா இப்ப வெளியேறிட்டாங்க. அதை நீங்க எப்படி பாக்கீங்க?
காளியம்மாள் இருக்க முடியாது. காளியம்மாள் மட்டுமல்ல,
அவங்க வந்து சிறந்த பேச்சாளர் வேற.
அது 2 நாளைக்கு முன்னாடி அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர் விலகிவிட்டார். அந்த கட்சிக்கு அகரம் எழுதிய ஐயநாதன் ஏற்கனவே விலகிவிட்டார். அந்த கட்சிக்கு ஒரு சித்தாந்த பலம் தருவதற்கு சிந்தித்து எழுதுகிற பேராசிரியர் சிவபிரகாசம் விலகிவிட்டார்.
ம்
Seeman பயணத்தை தொடங்குகிற பொழுது அவருக்கு அரண் அமைத்து தந்த ராஜீவ்காந்தி விலகிவிட்டார். ஊரெல்லாம் சீமானுக்காக பிரச்சாரம் செய்த கல்யாண சுந்தரம் காலி செய்து விட்டார். இப்பொழுது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு 30 மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் அவரை விட்டு விலகிவிட்டார்கள். வேற அமைப்பு செயலாளர் ஜெகதீஷ் அப்படின்னு ஒருவரும் விலகிட்டார். இப்ப Seeman பட்ட மரமாக நிற்கிறார், அதுவும் தனி மரமாக நிற்கிறார். காளியம்மாள் அந்த கட்சிக்கு ஒரு முகமாக இருந்தார்.
ம்
அவர் மீது ஒரு வெளிச்சம் இருந்தது. அந்த வெளிச்சத்தை தனக்கு கிடைத்த அந்த செல்வாக்கை நாம் தமிழர் கட்சிக்காக அர்ப்பணித்தார். குடும்பத்தை மறந்து கட்சிக்கு கோபுரத்துக்கு கொண்டு வர ஊரெல்லாம் சுற்றினார்.
ம்
ஒரு மீனவ சமூகத்தில் பிறந்து நாடு முழுக்க சுற்றி சீமானுடைய கட்டுமானத்திற்கு துணை நின்ற காளியம்மாள் அங்கே இருக்க முடியவில்லை. யாரும் இருக்க முடியாது. நெருப்பில் வேண்டுமானாலும் தூங்கி விடலாம், இந்த நீசன் நிழலில் ஒதுங்க முடியாது.
சார், நாம் தமிழர் கட்சியின் Seeman சொல்லியிருக்காங்க, ஆள் இல்லாத வீட்டுக்கு எதுக்கு நீங்க வந்து இப்படி பண்ணீங்க அப்படின்னு, அராஜகம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு போலீஸ்காரங்களை சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்கீங்க?
அப்ப இந்த வாட்ச்மேன் ஆள் இல்லையா?
அவர் இல்லையா ஐயா?
அவனுடைய உதவியாளர் ஆள் இல்லையா? அவனுடைய மனைவி ஆள் இல்லையா? அவனுடைய 2 குழந்தைகள் ஆள் இல்லையா? அவர்களெல்லாம் அனாதைகளா, அகதிகளா? இவன் மட்டும் ஆளா?
ம்
என்ன உளறல் இது? காவல்துறை தன்னுடைய கடமையை செய்ய வருகிற பொழுது நீ வீட்டுல இருக்கிறாயா இல்லையான்னு விசாரிச்சுட்டா வருவாங்க. அவங்க அவங்க கடமையை செய்வதற்கு, அவர்களுக்கு விதித்த கடமையை நிறைவேற்றுவதற்கு குறித்த காலக்கெடுவுக்குள்ள அவரை விசாரிப்பதற்கு வருகிறார்கள். இவன் போய் விஜயலட்சுமி கொடுத்த புகாரை இன்னைக்கு விசாரிப்பதற்கு நீதிமன்றம் தடை விதிக்கல.
ம்
இவன் எங்கெல்லாம் விந்த இறக்குமதி செய்திருக்கிறாங்கிறதே இப்ப யாருக்கும் தெரியல. இவனுக்கு முதல் மனைவி யாருன்னு இன்னும் ஒரு கமிட்டி போட்டு தான் விசாரிக்கணும். அப்படி ஒரு பொறுக்கியாக தமிழ்நாட்டு அரசியல்ல இன்னைக்கு அவன் நிற்கிறாருன்னா, இப்படிப்பட்ட ஒரு போக்கிரியை, பொறுக்கியை, புறம்போக்கை, தரமில்லாத தற்குறியை, தவக்குலையை Tamilnadu அரசியல் இப்போதுதான் பார்க்கிறது.
ஐயா, இப்ப நாம் தமிழரோட வளர்ச்சி நீங்க எப்படி பாக்கீங்க? இனிமே 26ல அவங்க ஆட்சி பிடிப்பாங்களா, இல்ல டெபாசிட் ஏதாவது வாங்குவாங்களா?
டெபாசிட்னு வாங்கு 26 தேர்தலே அவன் சந்திக்க மாட்டான். அது வரைக்கும் அந்த கட்சி இருக்காது.
எப்படி அது தமிழகத்துல மூணாவது கட்சி வேற.
மூணாவது கட்சியா தான் எல்லாரும் விலகுனது தெரியாதா?
ம்
அறிவாலயத்துல கலைஞர் அரங்கத்துல அரங்கம் நிறைய நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் அண்ணன் ஸ்டாலின் முன்னால் இணைந்தது உங்களுக்கு தெரியாதா?
ம். ஆனா அதெல்லாம் எங்க கட்சி தொண்டர்கள் இல்லைன்னு சொல்றாங்களே
யாருக்கு?
Seeman.
உனக்கு யாரு தொண்டர்னே தெரியாதடா. அந்த கட்சிக்கு அகரம் எழுதிய தம்பி ராஜீவ் காந்தி தான் இந்த ஒருங்கிணைப்பை செய்தாரு.
ம்.
எங்களுக்கு இப்பொழுதாவது மறுவாழ்வு வந்ததுன்னு அவங்க மகிழ்ச்சியில் இருக்காங்க. எல்லாரும் விலகிடுவாங்க,
2026ல அவங்களுடைய கட்சி இருக்கு.
கட்சி இருக்காது. அதை பற்றி பேசாதீங்க.
ஓகே, நன்றி ஐயா.
நன்றி.